அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். தமிழில் ஒரு வேடிக்கையான பழமொழி உண்டு, ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு அப்படிம்பாங்க. நம்ம கண்ணிலேயே ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வச்சா நம்ம கண்ணு தான் வெந்து போகும். ஆனால் எப்படின்னு கேட்டால், ஒருத்தர்கிட்ட நியாயமாக இருக்கிறது ஒருத்தர்கிட்ட அநியாயமாக இருக்கிறது, இல்லை ஒரே கருத்தை இவங்களுக்கு ஒரு மாதிரி அர்த்தம் பண்ணுறது அவங்களுக்கு ஒரு மாதிரி அர்த்தம் பண்ணுறது, தனக்குன்னு வரும்போது ஒரு நியாயம் பேசுறது, மற்றவங்களுக்குன்னு வரும்போது ஒரு நியாயம் பேசுறது. நாங்கள் இந்த சோஷியலிசம் அப்படிங்கிறத விளக்குறதுக்கு அந்த காலத்தில் ஒரு கதை சொல்வோம். எப்படின்னா, ரஷ்யாவில் புரட்சியெல்லாம் வந்து சோஷியலிஸ்டிக் பேட்டர்ன் ஆஃப் சொசைட்டி அப்படி இப்படின்னு வந்ததை பற்றினா ஒரு கிராமத்தாள் கேட்டாங்க, என்னங்க அது என்னமோ சொல்கிறாங்களே சோஷியலிசம் அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்களே என்னங்க. இந்த பரப்பா, ஒருத்தன் கையில் ஒரு ஐநூறு ஏக்கர் நிலம் இருக்குன்னு வச்சுக்க, அது அவனுக்கு நியாயமாக இருக்கலாமா? அதை பிடிங்கி இன்னொரு ஏழைக்கு கொடுக்க வேண்டாமா? நீ இரநூத்தம்பது வச்சுக்கோ நீ இரநூத்தம்பது வச்சுக்கோன்னு பிரிக்க வேண்டாமா? ஆமாங்க நியாயம் அப்படின்னா. அடுத்தாப்புல சொன்னாங்க, இன்னும் நீ நல்லா புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன்பா, ஒருத்தன் கையில் ஒரு ஒரு கோடி ரூபா இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை எப்படிப்பா அவனே வச்சுக்கிறது? அதை பாதியா பிடுங்கி இவனுக்கு ஒரு ஐம்பது லட்சம் அவனுக்கு ஒரு ஐம்பது லட்சம்னு கொடுத்தா தானப்பா நாலு பேர் பழப்பு நடத்த முடியும். ஆமாங்க அதாங்க நியாயம். இப்போ வச்சுக்கேன், ஒருத்தங்க நாலு வீடு இருக்குது அப்படின்னா நாலு வீடு, அவனுக்கு ஒரு வீடு போகாது, சரி ஏதோ இன்னொரு இன்னொரு வீடு வச்சுக்கோ, ரெண்டு வீடு அவனுக்கு ரெண்டு வீடு நாட்டுக்கு. ஆமாங்க ரொம்ப கரெக்டு. புரிஞ்சு போச்சா? புரிஞ்சு போச்சு. கடைசியாக சொல்கிறேன் பாரு, இப்போ உங்கள்கிட்ட ரெண்டு ஆடு இருக்குன்னு வச்சுக்க, உங்ககிட்ட ரெண்டு ஆடு இருக்குன்னு வச்சுக்க, ஒரு ஆட்டுன்னு வச்சுக்க, ஒரு ஆடை பிடி, ஆ அக்கிரமமாக இருக்குது, அநியாயமாக இருக்குது, அது என்ன நியாயம் அப்படின்னு. எப்பா இவ்வளோ நேரம் எல்லாத்தையும் நியாயம்னு சொன்னீங்க, என்கிட்ட வீடு இல்லைங்க, நிலம் இல்லைங்க, கோடி இல்லைங்க, ஆனால் ஆடு இருக்குதுங்க. என்கிட்ட இருக்கிற ரெண்டு ஆட்டில் நீங்கள் ஒரு ஆட்டை பிடிங்கிட்டீங்கன்னா அது நான் ஒத்துக்க மாட்டேங்க, அதெல்லாம் ரொம்ப நியாயமே இல்லைங்க. மனிதர்கள் எப்படி தெரியுங்களா, அடுத்தவன் தலையில் மிளகா அரைக்கிற போது எவ்வளோ வேணாலும் அரைப்பாங்க, ஆனால் தனக்குன்னு வரும்போது மட்டும் அது நியாயம் இல்லைன்னு கத்துவாங்க. அதே மாதிரி தனக்குன்னு வரும்போது எது நியாயம்னு நினைக்கிறாங்களோ அதை மற்றவனுக்கு செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க, அடுத்தவன் தலையில் மிளகாயை அரைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நீண்ட முன்னுரை போடுறேன்னு யோசிக்கிறீங்களா? இன்றைக்கெல்லாம் அப்படி போட வேண்டியிருக்கு, அதனால தான் சொல்கிறேன். இப்போது இந்திய பார்லிமெண்ட் பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்குச்சு. நீங்கள் கேட்பீங்க, ஐயா உனக்கு எதுக்கு அரசியல், எதுக்கு ஏன் தேவையில்லாமல் ஏதோ மாணிக்க வாசகர் சுந்தரர்னு இப்படி பேசி அப்படியே ஜம்முன்னு நீயும் நோகாமல் நாங்களும் நோகாமல் நிம்மதியாக இருந்திருக்கலாம் இல்லை, எதுக்கு தேவையில்லாமல் நீ பாட்டுக்கு பார்லிமெண்ட்டு பட்ஜெட்டு இதெல்லாம் பேசுகிற, எதுக்கியா உனக்கு இந்த வம்புன்னு கேட்குறீங்க. நான் என்ன பண்ண முடியும்? ஜனநாயக நாட்டில் ஒரு விழிப்புடைய குடிமகன் ஜனநாயக உணர்வோடு இருந்தால் எது சரி எது தவறு அப்படிங்கிறத பற்றிய ஒரு விழிப்பு இருக்கணும் குடிமக்களுக்கு. அப்போ தான் ஜனநாயகம்ங்கிற கருத்து நீடிக்க முடியும். புரியுதுங்களா? இப்போ பாருங்க, பார்லிமெண்ட்டில் கூட்டத்தொடர் தொடங்குச்சு. யார் வந்து தொடங்கி வைக்கிறாங்க? நம்முடைய பெருமைக்குரிய மேதகு குடியரசுத் தலைவர் மாண்பமை பெருமைக்குரிய திரௌபதி மர்மு அம்மா அவர்கள் வந்து அந்த முன் வாசிப்பு, அதாவது அரசாங்கத்தினுடைய முன்னெடுக்கும் கொள்கைகள் என்ன அப்படிங்கிறத அவங்க சொல்லுவாங்க. அது இந்த உரை முழுக்க முழுக்க யாரால் தயாரிக்கப்படும் தெரியுங்களா? ஒன்றிய அரசால் தயாரிக்கப்படும். ஒன்றிய அரசு என்ன பண்ணும், தன்னுடைய செயல் திட்டங்கள் இனி வருகிற இந்த காலத்தில் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது, இந்த ஓராண்டு காலத்தில் என்னென்னலாம் நாங்கள் பண்ணுவோம் அப்படிங்கிறதெல்லாம் திட்டமிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு உரையை தயாரித்து அதை தான் ஜனாதிபதி கையில் கொடுப்பாங்க. இல்லாட்டி அவருக்கு என்ன தெரியும், எந்த டிபார்ட்மெண்ட்டில் என்ன நடக்குது, எங்கே கோயில் கட்ட போகிறோம், எங்கே வீடு கட்ட போகிறோம், எங்கே வந்து அணை கட்ட போகிறோம், எங்கே வந்து தொழில் தொடங்க போகிறோம், ஏதாவது தெரியுமா ஜனாதிபதிக்கு? தெரியாது, தெரிய முடியாது இல்லைங்களா? அப்போ அந்தந்த மினிஸ்டர்ஸ் அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்கவுங்க டிபார்ட்மெண்ட் விஷயங்கள் எல்லாம் கொடுத்துருவாங்க. இந்த ஒரு வருஷத்தில் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு. இதுதான் டெமோக்ரஸி. அதை சபைக்குள்ள வச்சு பாஸ் பண்ணி அங்கே எல்லாருமா சேர்ந்து முடிவெடுத்து மெஜாரிட்டி படி அதை நடைமுறைப்படுத்துவதுங்கிறது தான் ஜனநாயக அரசாட்சி முறையினுடைய நெறிமுறை ஆச்சுங்களா? அந்த அடிப்படையில் எல்லா துறைகளும் கொடுத்ததை தயாரித்து குடியரசுத் தலைவர் கையில் ஒரு பேச்சை கொடுத்து படிக்க சொல்லுவாங்க. கொஞ்சம் சலிப்பாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீண்ட நேரம் வெறும் புள்ளி விவரமாக சுவாரஸ்யமான விஷயமே இல்லாமல் அப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தால் எப்படி இருக்கும்? கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்பப்போ கவர்மெண்ட் ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணும்போது அது எந்த கவர்மெண்ட் பவரில் இருந்தாலும் அவங்களாம் டேபிளை தட்டுவாங்க, டப்பு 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 டப்புன்னு அப்படியே டேபிளை தட்டுவாங்க. ஏன்னா கை தட்டக்கூடாதான் சட்டசபையிலையும் பார்லிமெண்ட்லேயும் அப்படி ஒரு மரபு இருக்குது. அதனால டேபிளை தட்டுவாங்க. இது மரபுங்க, இருக்கட்டும். உண்மையிலேயே நம்முடைய குடியரசுத் தலைவர் ரொம்ப பண்பாடான பெருமைக்குரிய ஒரு பெண்மணி. நான் ரொம்ப வியக்கிற மனிதர்களில் அவங்க ஒருத்தர். ரொம்ப அமைதி, எந்த வகையிலையும் மத்திய அரசுக்கு நம்ம தொந்தரவு கொடுக்கக்கூடாது. நான்லாம் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது மத்திய அரசுங்கிற வார்த்தை இருந்தது, இப்போ ஒன்றிய அரசுங்கிற வார்த்தை இருக்குன்னா ரெண்டும் மாறி மாறி வரும். அந்த காலகட்டத்தில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய பண்பாடு ரொம்ப வியக்கத்தகுந்த ஒரு பண்பாடு. எந்த தொந்தரவும் யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு. நடுவில் ரெண்டு மூணு தடவை அவங்களுக்கு மனசு சிரமப்படுற மாதிரி சில சம்பவங்கள் நடந்ததுங்க. ஒன்றுமே அவங்க வெளிப்படுத்தலைங்க, அதை உண்மையாகவே வெளிப்படுத்தலை. அது வந்து அவங்களுடைய பண்பாட்டை காட்டுவது. நான் இன்று வியந்து மதிக்கிற ஒரு நபர் அப்படின்னு சொன்னால் நம்முடைய திரௌபதி மர்மு அவர்கள் அந்த மாதிரியான ஒரு குவாலிட்டிஸ் உள்ள ஒரு பெருமைக்குரிய ஒரு பெண்மணி. ஓரளவுக்கு தள்ளின்னு தான் நாங்கள் பார்க்குறோம், அவ்வளோதான் எங்களுக்கு அசஸ் பண்ண முடியும் என்னுடைய மதிப்பீட்டில். ஏன் பர்சனலாக அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு கௌரவ குறைவு ஏற்படுத்துகிற மாதிரி ரெண்டு மூணு நிகழ்வுகள் நடந்ததுங்க. அதை பற்றி கமெண்ட்டே சொல்லலை, அவங்க அமைதியாக இருந்துட்டாங்க. அதாவது பாராளுமன்ற கட்டடத்தை திறந்து வைக்கிற போது ஜனாதிபதியை தாங்க அழைச்சிருக்கணும், அதாங்க மரபு. ஏன்னா பாராளுமன்றத்தினுடைய பெரிய தலைவர் யார்? குடியரசுத் தலைவர் தான். குடியரசு ஆட்சி, குடியாட்சி, அவரை தான் கூப்பிட்டுருக்கணும், அதான் சம்பிரதாயம். அவங்கள கூப்பிடலாத, அவங்க பற்றி கமெண்ட்டே சொல்லலை. அந்த லேடி ஒரு ஜெம், சரி அப்படியே விட்டுட்டாங்க. சரி, அரசு அவங்க விருப்பமாக கட்டியிருக்காங்க, நாம் அதிலெல்லாம் தலையிடக்கூடாது, விட்டுட்டாங்க. பர்சனலாக ரெண்டு மூணு தடவை அவங்களுக்கு சில சம்பவங்கள் பேப்பர் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே வந்தவங்களுக்கு புரியும், நான் அதை விலைக்கு சொல்ல விரும்பலை. எதையுமே அந்த அம்மா கசப்பை வெளிப்படுத்திக்கலை, அப்படியே ரொம்ப அருமையாக இருந்துட்டாங்க. இப்போ கூட பாருங்கள், இந்த கூட்டத்தொடரை தொடங்கி வச்சு அரசு எழுதி கொடுத்த உரையை அவங்க அப்படியே படிக்கிறாங்க, முடிஞ்சு போச்சு. இதுதான் மரபு வழிபட்ட ஜனநாயகம், குடியரசுத் தலைவருடைய ரோல். நீங்கள் இந்திய அரசமைப்பு சட்டத்தை நல்லா படித்தா ஒரு உண்மை புரியும். அங்கே ஒன்றிய அரசில் எப்படி வந்து ஜனாதிபதி, பிரதமர், பிறகு பாராளுமன்றம் அப்படின்னு அமைஞ்சிருக்கோம், அதே மாதிரி மாநிலங்களில் ஆளுநர், முதல்வர், சட்டமன்றம் அப்படியே தான் பேரலாக இருக்கும். நைன்டி பர்சன்ட் ஆச்சுங்களா. அப்போ மரபுப்படி அங்கே எப்படியோ அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து ஒரு கூட்டத்தொடரை தொடங்கி வைக்கிறதா இருந்தால் குடியரசுத் தலைவர் வந்து எழுதி கொடுத்த உரையை படித்து விட்டு போவது என்பது மரபு. டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஒரு முறை சொல்றார், ஒரு சில இடங்கள்ல எனக்கு மன்மோகன் சிங் அரசோட சில முரண்பாடு ஏற்பட்டது, ஆனால் நான் சிக்கல் ஏற்படுத்த விரும்பலை, நான் அவரோட தனியாக பேசணும் அப்படின்னு விரும்பினேன். அவர் வாழ்க்கை வரலாறு எடுத்து படிச்சு பாருங்க. ஆனால் எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்க, இல்லைங்கய்யா உங்களுக்கு அந்த மாதிரி அதிகாரம் கிடையாது, ஒரு மத்திய அமைச்சரவை, அதாவது பீகார் அசம்பிளியை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க, தேர்தல் முடிஞ்சு எந்த கட்சிக்கும் பெரு பெரும்பான்மை வரலேன்றதுக்காக டிஸ்க டிஸ்மிஸ் பண்ண போகிறாங்க, பண்ணிட்டாங்க. கவர்னர் எழுதி கொடுத்து இவர்கிட்ட பேப்பர் வருது, எப்பி ஏபிஜே அப்துல் கலாம்கிட்ட வருது, அவர் அதை டிஸ்மிஸ் பண்ண விரும்பலை. அப்போ மன்மோகன் சிங்கிட்ட அதை பற்றி பேசணும் அப்படின்னு விரும்புகிறாரு பிரதமராக இருந்த மாண்பமை மன்மோகன் சிங்கிட்ட. உங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லைன்ட்டாங்க சட்ட ஆலோசகர்கள். ஏன் தெரியுங்களா? நீங்கள் மறைமுகமாக ஆலோசனை சொல்லலாம், ஆனால் உங்களுக்குன்னு எந்த அதிகாரமும் இல்லை, அமைச்சரவை முடிவுக்கு நீங்கள் கையெழுத்திடணும். இதை ஏபிஜே அப்துல் கலாம் தம்முடைய வாழ்க்கை வரலாற்றில் எழுதுறாரு. புஸ்தகத்தை தயவு செய்து தேடி எடுத்து படியுங்க, இருக்குங்களா? ஜனாதிபதிக்கு ரொம்ப லிமிட்டெட் பவர்ஸ் தான் இருக்கு. அதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் கவர்னருக்கு ரொம்ப லிமிட்டெட் பவர்ஸ். என்ன தெரியுமா? நாமினல் ஹெட், பேருக்கு ஒரு தலைவர், அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. இந்த மரபை வந்து மீறணும்னு யாராவது நினைச்சா அது பெரிய சிக்கலை உண்டு பண்ணும், தினம் இம்சையாக இருக்கும்.
ஒரு கருத்து சொல்லுவாங்க, ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருந்தபோது டாக்டர் ராதாகிருஷ்ணன் கொஞ்சம் ஏதோ மிகையாக ஒன்று நடந்தபோது கூட நேரு கொஞ்சம் கசப்படைந்தார். அப்புறம் ராதாகிருஷ்ணன்ட்ட போய் சொல்கிறாங்க, நீங்கள் இப்படி நடந்துக்க கூடாதுன்னு ஏதோ ஒரு செய்தி நான் ரொம்ப சின்ன வயசில் படிச்சிருக்கிறேன். இதை எதுக்கு சொல்ல வரேன், அது கரெக்டாக எனக்கு புஸ்தகம் கிடச்சதுன்னா அதை எடுத்து உங்களுக்கு பின்னாடி எப்பாவது விளக்கமாக சொல்கிறேன். ஆனாலும் பிரதம மந்திரி தான் முக்கியம், ஜனாதிபதி பின்னால் அடக்கி வாசிக்கணும் அப்படிங்கிற ஒரு மரபு அதை வெளிப்படுத்தினாங்க. புரிஞ்சுதுங்களா? இப்போ மத்திய அரசுல எழுதி கொடுத்த உரையை ஜனாதிபதி படித்து அமைதியாக எந்த சிக்கலும் இல்லாமல் போச்சு இல்லை. அதே மாதிரி தானே மாநில அரசுலையும் நடக்கணும். நம்முடைய ஆளுநர் என்ன பண்ணணும்? இந்த மாநில அரசு என்ன எழுதி கொடுக்குதோ அந்த உரையை தானே படிக்கணும். அதில் குறுக்க ரெண்டு வார்த்தையை நானாக போடுவேன், அதில் ரெண்டை எடிட் பண்ணுவேன், நானாக ரெண்டு சேர்ப்பேன் அப்படின்னு சொன்னால் ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு. ஏன் சார் மத்தியில் எப்படி நடக்குதோ அதே மாதிரி மாநிலத்தில் நடக்கணுமா இல்லையா? எழுதி கொடுத்த அரசு தயாரித்து கொடுத்த உரையை கண்ணியமாக குடியரசுத் தலைவர் படிப்பது போல ஒரு மாநில அரசு தயாரித்து கொடுத்த உரையை ஆளுநர் தெளிவாக, அவருக்கு பிடிக்கும் பிடிக்காதுங்கிறத பற்றி அங்கே பேச்சே கிடையாது. ஏன்னா இந்த மாநில அரசு என்பது யாரை குறிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா மக்கள்கிட்ட போய் ஓட்டு வாங்கிட்டு வந்த அரசு. ஆயிரம் ரூபாய் கொடுக்கலன்னா யாரை கேட்குறாங்க? ஒரு போலீஸ் அத்துமீறல் ஆகி போச்சுன்னா யாரை கேட்குறாங்க? எங்களுக்கு மழை பெஞ்சு போச்சு நிவாரணம் கொடு அப்படின்னா ராஜ்பவன்ல போய் எல்லாம் கேட்குறாங்க. அரசு என்பது அவங்கள பொறுத்த வரைக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் மக்கள் ஆட்சியில் அரசு. அதனால தமிழக அரசு என்பது மாண்புமிகு முதல்வர் கீழே இருக்கிற அரசு. அதை கேட்குறாங்க. இதில் என்ன தப்பு இருக்கு? அப்போ மத்தியில் ஒன்று ஒழுங்காக நடக்குதுன்னா அதே மாதிரி மாநிலத்தை நடக்கணும்னா குடியரசுத் தலைவரிடத்தில் நாம் எதிர்பார்க்கிற அந்த கண்ணியத்தை அம்மையார் அழகாக நிறைவேற்றினார். மாநிலத்தின் ஆளுநர் அவரிடத்தில் போய் பாடம் படித்துக் கொள்வது நல்லது. திரௌபதி மர்மு அவர்கள் எப்படி நடந்து கொண்டாரோ அதுபோல் கண்ணியமாக தன்னுடைய பதவிக்கு உரிய பெருந்தன்மையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று மக்கள் சார்பில் ஆளுநருக்கு நான் இந்த கருத்தை தெரிவிக்கிறேன். இப்ப இன்னொன்னு சொல்றேன் பாருங்க, ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு அப்படின்னா, இன்னைக்கு பிரதமராக இருக்கிற மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் மாண்புமிகு குஜராத் முதல்வராக இருந்தார், தெரியுமில்ல? குஜராத்தா இருந்த முதல்வராக இருந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி பதிமூணுல அவர் ஒரு சட்டம் கொண்டு வர்றார் குஜராத்தில். அதுக்கு பேர் என்ன தெரியுங்களா? Gujarat Universities Laws Amendment Bill two thousand thirteen. அவர் முதலமைச்சராக இருந்தபோது அங்கே காங்கிரஸ் கவர்னர் இருந்தார். அவர் செல்லா காசாக்கிட்டார். எப்படி செல்லா காசாக்குனாரு? சட்டசபையில் ஒரு பவர் கொண்டாடுறாரு. என்ன கொண்டாடுறாருன்னா, பேருக்கு சான்சலர்னு வேணா கவர்னர் இருப்பார் ஒழிய எல்லா நிர்வாக அதிகாரமும் முதலமைச்சருக்கு உரியதுன்னு பதினாலு யூனிவர்சிட்டி அவருடைய கண்ட்ரோலுக்கு கீழே வரும்னு ஒரு ஆக்ட் கொண்டு வந்தார். நீங்கள் நல்லா கவனிக்கணும், அந்த ஆக்டை அங்கே இருக்கிற கவர்னர் கையெழுத்து போட்டார்.
ஏன்னா கவர்னருக்கு பவர் கிடையாது. தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசினுடைய கருத்தை தான் பிரதிபலிக்கணும். ஏங்க, மாண்புமிகு நரேந்திர மோடி குஜராத் முதலமைச்சராக இருந்தபோது ஒரு சட்டம் பல்கலைக்கழகங்களுக்கு அதிகாரமாக முதலமைச்சர் இருப்பார் அப்படிங்கிற அந்த உணர்வை தமிழ்நாட்டில் பிரதிபலிச்சா மட்டும் தப்பா? அப்போ அவருக்கு தெரியுதில்ல, மாண்புமிகு நரேந்திர மோடி ஐயா அவர்கள் குஜராத் முதல்வராக இருக்கும்போது கவர்னர் இடைஞ்சலா இருக்கிறாருன்னு தானே அந்த சட்டத்தை மாத்துறாரு. அப்போ அதே மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் கொண்டு வந்தால் அங்கே இருக்கிற ஆளுநர்கள் கையெழுத்து போட வேண்டியது தானே. இந்த நாட்டில் ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு என்பது நாட்டு ஜனநாயகத்துக்கு நல்லதல்ல, புரிந்து கொள்ள வேண்டும். பெரிய இடங்களில் இருப்பவர்கள் இரண்டு கண்ணிலும் வெண்ணெய் வைத்துக் கொள்ளுகிற பண்பாட்டை பெற வேண்டும்.